Welcome to Aalaya Ragasiyam. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற நயினார் கோவில் நாகநாத சுவாமி கோயிலில் தாங்க இருக்கோம். இந்த கோவில்ல நாகநாத சுவாமியும் Sountharya nayagi அம்மாளும் காட்சி தராங்க. இந்த கோவில்ல நாகநாத சுவாமி வந்து சுயம்பு லிங்கமா அமைஞ்சிருக்காரு. இந்த கோவிலில் உள்ள இன்னொரு சிறப்புன்னு பார்த்தோம்னா, இந்துக்கள் மட்டும் இல்லாம முஸ்லீம்களும் வழிபடுற ஒரு தலமா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கும் முஸ்லீம்ஸ்க்கும் நிறைய தொடர்பு இருக்கு. சொல்ல போனா இந்த கோவிலோட பெயர், அதாவது நயினார் கோவில் அப்படிங்கிற பெயரே ஒரு முஸ்லீம்ஸால வந்ததுதான். இந்த கோவிலோட வரலாறு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கோவில் வந்து ஒரு பெரிய ராகுகேது தலமா பார்க்கப்படுது. அதாவது திருநாகேஸ்வரத்துக்கு இணையான ராகுகேது ஸ்தலமா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு பெரிய குளம் ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த குளத்தோட பெயர் வந்து வாசுகி தீர்த்த குளம். இந்த கோவிலுக்கு வர்றவங்க இந்த தீர்த்த குளத்துல வந்து நீராடிட்டோ இல்லைன்னா தலையில கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுட்டு காலை நனைச்சிட்டு தான் இந்த கோவிலுக்குள்ள வருவாங்க. இந்த குளத்துக்கு பக்கத்திலேயே அரச மரமும் வேப்ப மரமும் ஒரு சேர அமைஞ்சிருக்கு. இது ரொம்பவே விசேஷமா பார்க்கப்படும். ராகு தோஷம் உள்ளவங்க, திருமணத்தடை உள்ளவங்க, குழந்தை பாக்கியம் வேண்டவங்க, இவங்க எல்லாருமே இந்த இடத்துலையும் சிலை வாங்கி வச்சு தங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறாங்க. கோவிலுக்குள்ளேயும் பண்ணுவாங்க. அதை நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இந்த கோவிலை சுற்றி அமைஞ்சிருக்கிற நிறைய கடைகளில் கண்மலர், கை, கால், உடம்பு இதோட அச்சம் எல்லாமே விற்கிறாங்க. உடம்புல ஏதாவது அடிபட்டவங்க, கையில் காலில் பிரச்சனை உள்ளவங்க இந்த கோவிலில் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துறேன்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு அது சரியானோன்னே இதை வாங்கி உண்டியலில் போட்டு நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம கோவிலுக்குள்ள போகலாம். இந்த கோவிலோட நுழைவாயிலேயே ஐந்து தலை நாகத்தோட சிலையும் கொடிமரமும் அமைஞ்சிருக்கு. இந்த அஞ்சு தலை நாகத்தோட தலையில உப்பு வாங்கி கொட்டுறது சிறப்பான வேண்டுதலா பார்க்கப்படுது. ஏதாவது பூச்சிக்கடி, விஷக்கடி, விஷ பூச்சிகளால பாதிப்பு ஏற்பட்டவங்க, முக்கியமா உடம்புல அரும்பாறை, மரு இதெல்லாம் உள்ளவங்க இந்த கோவில்ல வந்து உப்பு வாங்கி கொட்டினாங்கன்னா அந்த உப்பு மாதிரியே அவங்க பிரச்சனையும் கரைஞ்சிரும்னு சொல்றாங்க. பர்சனலா என்னோட தம்பிக்குமே கையிலையும் காலையும் நிறைய அரும்பாறை இருந்துச்சு. நாங்களும் நிறைய ஆயில்மெல்லாம் அப்ளை பண்ணி பார்த்தோம், ஆனா போகவே இல்லை. அப்புறம் அம்மன் பச்சரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலையோட பாலை வச்சா சரியா போயிருன்னு சொன்னாங்க.
அதுவும் வச்சு பார்த்தோம், சரியாகலை. அதோட இந்த கோவிலுக்கு வந்து உப்பு வாங்கி கொட்டி வேண்டிக்கிட்டோம். அது கொட்டின ஒரு மாசத்துக்குள்ளேயே அந்த அரும்பாறை தழும்பு கூட இல்லாமல் மறைஞ்சு போச்சு. நீங்களும் நம்பிக்கையோட வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கொடிமரத்துக்கு முன்னாடி நந்தியம்பெருமான் அமைஞ்சிருக்காரு. சரி வாங்க உள்ள போலாம். கோவிலுக்குள்ள நுழைஞ்சதுமே ரைட் சைடில் விநாயகர் அமைஞ்சிருக்காரு.
गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणातीताय एकदन्ताय गजेशानाय बालचन्द्राय एकदन्ताय वक्रतुण्डाय।
விநாயகரை கும்பிட்டுட்டு இறங்கினோன்னே நாகநாதர் சன்னதியும் Sountharya nayagi அம்மனோட சன்னதி அமைஞ்சிருக்கு. ரைட் சைடில் உள்ளது வந்து நாகநாதர் சன்னதி, இது வந்து Sountharya nayagi அம்மனோட சன்னதி. இந்த கோவிலோட சுற்றுப்பிரகாரத்தில் மகாலட்சுமி, முருகன், நவக்கிரகம், விஷ்ணு துர்க்கை, தட்சிணாமூர்த்தி இவங்களோட சன்னதியெல்லாம் அமைஞ்சிருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். சுற்றுப்பிரகாரத்தில் பின்னாடி இந்த கோவிலோட சிறப்பு வாய்ந்த Puttru அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட தலைமரமா வில்வ மரமும் மருத மரமும் அமைஞ்சிருக்கு. சரி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இங்க சனீஸ்வரர் வந்து தனியா அமைஞ்சிருக்காரு. இது ரொம்பவே சிறப்பானதா பார்க்கப்படுது.
இதுதான் Puttru சன்னதி. இந்த இடத்துல தான் புற்றுல பாம்போட லிங்கம் முளைச்சதா சொல்றாங்க. இந்த லிங்கம் வந்து இப்போ மேற்கு முகமா காட்சி தருது. ஏன்னா வருணாம தேவரோட கீதத்தை கேட்கறதுக்காக இந்த லிங்கம் மேற்கு முகமா திருமணதா சொல்றாங்க. கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க இங்க வந்து சாமிக்கு பாலும் முட்டையும் வாங்கி கொடுத்து தொட்டில் கட்டி மஞ்ச கயிறு கட்டி வழிபடுறாங்க. விசக்கடிப்பட்டவங்க இந்த புத்து மண்ணை வாங்கி குழைச்சு பூசிக்கிறாங்க. இதை தாண்டி வந்தோம்னா இந்த கோவில்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அமைஞ்சிருக்காங்க. இங்க மணல் மாதிரி கூச்சி வச்சிருக்காங்கல்ல, இது வந்து மணல் கிடையாது, இது எல்லாமே நெல். இந்த சுத்து வட்டாரத்துல உள்ள கிராமங்கள்ல அறுவடை பண்ற கோழியோட முட்டையில இருந்து எல்லா வகையான தானியங்களோட முதல் படியை இந்த கோவில்ல வந்து கொடுத்துருவாங்க. அப்படி அவங்க கொடுக்கலன்னா அந்த இடத்துல பாம்பு ரூபத்துல நாகநாதர் வருவார்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல வந்து அஷ்டநாகபந்தர மந்திராவும் அமைஞ்சிருக்கு. இது வந்து முப்பத்தி ஆறாவது வருஷம் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா பாத்துக்கோங்க இது எவ்வளவு பழமையானதுன்னு. சுத்தி ஏதோ குட்டி குட்டியா எழுதியிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரி வாங்க, இப்ப இந்த கோவிலோட வரலாறை இந்த கோவில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சிவாய நம. ஓம் நமச்சிவாய். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருமருதுங்கிற சேத்திரத்தில் எழுந்த லிங்கம் நாகலிங்கம். தீராத நோயெல்லாம் தீர்த்து வைக்கிற திருநாகலிங்கத்தை சேவிக்கணும். நயினார் முல்லா சக்கரவர்த்தி நல்லா நவாப்பு ராஜா காலத்தில் இந்த கோயில் உருவானது. அது எப்படி ஆலயத்தில் வந்து சிறப்பாக வந்ததுன்னா, ஊமை பொண்ணாக இருந்திருக்கு முல்லா சக்கரவர்த்தி மக. அது இந்த ஆலயத்துக்கு வந்த உடனே வாய் பேசிருச்சு. வாய் பேசின உடனே அவர் அந்த ஆலயத்தை வந்து எடுத்து சிறப்பாக நடத்திக்கிட்டு வந்தார். அது அப்படி இருக்கையில் நம்ம சேதுபதி மகாராஜா அவங்க எடுத்து நம்ம பவரில் தான் வச்சு நடத்தணும்னு சொல்லி அதை நடத்திக்கிட்டு இதேறி வர்றாங்க. இது ராமநாதபுரம் சமஸ்தானம் சேவஸ்தானம் அதிலிருந்து நடத்திக்கிட்டு வர்றாங்க. சரி, இதுகளை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஆலயம். ராகு கேதுங்கிறதுக்கு வந்து முக்கியமான ஆலயம் அந்த ஆலயம். இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனீங்கன்னா திருமண தடை லேட்டாகிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது லேட்டாகிறது, இதெல்லாம் வந்து இங்கே வந்துட்டு போனவங்களுக்கு நோய் தீர்றது, இதுகெல்லாம் வந்து நல்லா சிறப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு நாகநாத தெய்வம். இது கா தானா முளைத்த லிங்கம், தானா முளைத்த லிங்கம், சங்கடத்தை தீர்த்த லிங்கம், நயினார் கோவில் லிங்கம், சிவனே சேதுபதி நாகலிங்கம் சிவனே சேதுபதி நாகலிங்கம். புத்தடிய வாழும் லிங்கம் புத்தடிய வாழும் லிங்கம் பூசைக்கு உகழ்ந்த லிங்கம் சன்னதியை காத்த லிங்கம் சிவனே சங்கடத்தை தீர்த்த லிங்கம். ஆதி சிவலிங் வில்வ மரத்தினிலே வில்வ மரத்தினிலே வேடுவர வந்த லிங்கம் வேடுவரா இங்கே வந்து சிவனே வேதினையை தீர்த்த லிங்கம். ஆதி சிவலிங்கம் ஆதி சிவலிங்கம் ஆதரித்த நாகலிங்கம் தீராத நோய் தீர்க்கும் சிவனே திருநாகலிங்க தெய்வம் சிவனே திருநாகலிங்க தெய்வம். தீராத நோய் தீர்க்கும் தீராத நோய் தீர்க்கும் திருநாகலிங்க தெய்வம். தென்னாடுடையவரே எந்நாட்டவர்க்கும் இறை திருச்சிற்றம்பலம் ஐயா சிவனே எல்லோருக்கும் இறைவனையா. அதான் Puttru வந்து அந்த இதில் இருக்குது பாருங்க, நான் அந்த கம்பி கட்டு போட்டாங்கன்னு. இது ஒரு வில்வ மருதவன காடுங்கிறது. அந்த மருதவன காடுங்கிறது அந்த பிடாரி தேவருக்குள்ள தேவர் சிலைக்கு பின்னாடி இருக்க அந்த கோயில். அந்த இடத்துக்கு பேர் தான் மருதவன காடு. இதுக்கு பேர் வில்வவன காடு. அப்படியே ஒரு வேடுவர் என்ன செஞ்சுருக்காரு, குழந்தைய கூட்டிக்கிட்டு சிவன் ராத்திரி அன்னைக்கு இப்படியே பச்சு எய்துக்கிட்டே வந்திருக்காரு. அவருக்கு முன்னாடி அங்கே வரையில் மானை காமிச்சிச்சு. மான் ரூபத்தில் வந்துக்கிட்டு இருக்கையில் இந்த ஆலயத்தில் இந்த இடத்துக்கு வில்வவன காட்டுக்கு வரவும் புலியாக மாறிடுச்சு. புலியாக மாறின உடனே சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சு. பிள்ளைகளெல்லாம் அங்கனையே தப்பு விட்டுட்டாரு. இங்கன வந்த உடனே இருட்டாயிருச்சு. சுற்றி முற்றி பார்த்தாரு, ஆறு ஆதரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. புலி வந்து இவரை வந்து பாயுது. அப்போ சுற்றி பார்க்குறாரு, அந்த கோயில் வில்வ மரம் ஒன்று Puttru இருக்கிற இடத்துல தெரியுது. அந்த புத்தடியில் தெரிஞ்ச உடனே அந்த வில்வ மரத்தில் நைட்டு பூரா நின்று வில்வலையை பறித்து போட்டு சிவனை நோக்கி அவர் சிவன் பத்தர் இப்போ சிவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. காலையில் நாலு மணிக்கு இறங்குறாரு. புலி செத்து போகுது. சுயமாக வந்து வில்வ மரத்தடியில் வில்வலைக்கு பொத்துக்கிட்டு சுயமாக ஈஸ்வரன் லிங்கம் முளைச்சிட்டாரு. வேடுவர் விழுந்த உடனே அவருக்கு இதாயிருச்சு. இறைவன் வந்து, அப்பா பத்தா நான் தான் உன்னுடைய திருவிளையாட விளையாட்டு காமிச்சேன், நீ இனிமேல் வந்து இது சிறப்பாக இருப்ப அப்படின்னு இந்த நாடு முழுவதும் இந்த கோயில் இது என்னைக்கு நடந்ததுன்னா சிவன்ராத்திரி அன்னைக்கு தான் இது நடந்தது. இதனால இந்த கோயிலை வச்சுட்டு உலகம் பூரா வந்து சிவன்ராத்திரி சிறப்பாக கொண்டாடணுங்கிறது அந்த இதில் காமிச்சிட்டு அவர் மறைஞ்சிட்டார். இதே நாளில் நல்ல நாளில் அந்த சிவன்ராத்திரியை இந்த கோயிலில் சிறப்பாக நடத்திக்கிட்டு வராங்க. அது கொண்டாடி நைட்டு பூரா முழிச்சிருந்து இன்றைக்கி நம்மளும் பார்க்குறோம், எல்லாரும் பார்ப்பாங்க. இதுக்கு தான் சிவனுக்கு ராத்திரி சிவராத்திரின்னு சொல்லிட்டு வில்வலையில் அர்ச்சனை பண்ணுனா அது பெரிய பாக்கியம்னு சொல்லிட்டு எல்லாரும் செஞ்சுக்கிட்டு வராங்க. நீங்களும் செய்யுங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லுங்க. நடைமுறையில் எல்லாம் நல்லதே நடக்கும். இறைவன் வந்து நல்லதே செய்வார். திருச்சிற்றம்பலம். சிவா.
இப்போ நம்ம இந்த கோவிலோட வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரலாம். கோவிலோட வெளிப்பிரகாரத்தில் இளவட்ட கல் ஒன்று இருக்கு. கோவிலுக்கு வர்றவங்க எல்லாருமே இந்த கல்லை தூக்கி பார்க்குறாங்க, ஆனால் தூக்க முடியல. நீங்கள் எங்கேயாவது தூக்கி இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வில்வ மரத்தடியிலையும் மக்கள் எல்லாரும் சிலை வாங்கி வச்சோ இல்லாட்டி தொட்டில் கட்டியோ தங்களோட நேர்த்திக்கடனை செலுத்தி வராங்க. இந்த கோவிலை சுற்றி பல கற்சிலைகள் அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே மழையில ரொம்பவே சேதமாயிருக்கு. இதை வச்சு இந்த கோவிலோட பழமையை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த கோவிலை பற்றி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். இந்த கோவிலோட கரெக்ட் லொக்கேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களுமே இந்த கோவிலுக்கு வந்து நாகநாதரை வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஆலய ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் கூடிய சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Thanks for வாட்சிங்.